வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு இன்று மாலை என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று அதாவது ஞாயிற்றுக்கிழமை லண்டன்ல பெரியாருக்காக ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. அந்த கூட்டத்தில் போய் நாம் தமிழர் கட்சி அட்டகாசம் பண்ணியிருக்காங்க. அந்த கூத்து அடித்தது என்ன, அதை தொடர்ந்து இங்கே சீமான் இங்கே உளறி கொட்டியது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. லண்டன்ல பார்த்தீங்கன்னா பவுசர் அப்படின்னு ஒரு நபர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் ஒரு புத்தக கடை வச்சு நடத்துறாரு. அந்த புத்தக கடையில பெரியார் அம்பேத்கர் வாசகர் வட்டம் அப்படின்னு ஒரு அமைப்பை அவர் வச்சிருக்கிறார். இது எல்லா இடங்கள்லையும் உண்டு. அங்கங்கே ஒரு படிப்பு வட்டம், வாசகர் வட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்குவாங்க. அது வந்து ஒரு க்ளோஸ்டு குரூப்பாக இருக்கும். அது ரொம்ப எல்லாம் மெம்பர்ஸ் இருக்க மாட்டாங்க. ஒரு ஐம்பது பேர், இருபத்தஞ்சு பேர், இல்லை முப்பது பேர், ஒரு நாற்பது பேர், ஐம்பது பேர்னு ஒரு சிறு குழுவாக அவர்கள் இயங்குவார்கள். அந்த மாதிரி வாசகர் வட்ட குழுக்களில் வந்து யார் பெயரால் அந்த வாசகர் வட்டம் உருவாக்கப்படுகிறதோ அதை இப்போ அந்த விஷயங்களை குறித்து தொடர்ந்து அவங்க பேசுவாங்க. பொன்னியின் செல்வன் வாசகர் வட்டம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் வந்து பொன்னியின் செல்வன் பிடிச்சவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உட்காந்து பேசுவாங்க. ஜெயகாந்தன் வாசகர் வட்டம்னு வச்சுருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாசகர் வட்டம் வைப்பாங்க. அவங்களுக்கு என்ன பேரில் வச்சுருக்காங்களோ அந்த வாசகர் வட்டத்தில் அவர்களுக்கு பிடித்த ஒரு எழுத்தாளரை பற்றியோ இல்லை ஒரு தலைவரை பற்றியோ அவர்களது எழுத்துக்களை குறித்து தொடர்ந்து உரையாடுவாங்க. அது ஒரு க்ளோஸ்டு குரூப்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து பொதுமக்களுக்காக நடத்தக்கூடியது கிடையாது. அப்படி லண்டன்ல பெரியார் அம்பேத்கர் வாசகர் வட்டம்னு இந்த ஃபவுசர்ன்ற ஒரு நபர் வந்து வச்சிருக்கிறார். அவர் வந்து அங்கே என்ன பண்ணியிருக்கிறாரு, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் அப்படிங்கிறதுனால நம்ம இன்னைக்கு ஒரு ஒரு வாசகர் வட்டம் வைப்போம், பெரியாரின் மீதான அவதூறுகளும் விளக்கங்களும் அப்படின்ற தலைப்புல ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. இந்த கூட்டத்துக்கு ஈழத்தமிழர்களும் சரி, இந்திய தமிழர்களும் சரி எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டா கலந்துக்கலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த விழா நடக்க போகுதுன்னு கேள்விப்பட்ட சீமானை பின்பற்றக்கூடிய நாம் தமிழர் கூட்டத்தை சார்ந்த சில ஈழத்தமிழர்கள் அங்கே வந்து கலாட்டா பண்ணியிருக்காங்க. என்னன்னா, உள்ள விழா நடக்கிறதுக்கு முன்னாடியே உள்ள வந்து பெரியாரை குறித்து எல்லாரையும் நக்கல் பண்றதும் கிண்டல் பண்றதுமா உட்காந்துட்டு வம்பு இழுக்கிறதே வேலையா இருந்திருக்கிறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, அங்க வந்திருக்க பெண்களை குறித்து, அங்க பேச வந்தவங்களோட வீட்டு பெண்களை குறித்தெல்லாம் அசிங்கமா பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சது வேற எதுவுமே கிடையாது. ஒண்ணு அந்த பொண்ணையே அசிங்கமா பேசுறது, இல்லைன்னா ஆம்பளை சொல்லணும்னா அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க அக்கா, தங்கச்சி, பொண்டாட்டி, புள்ள எல்லாரையும் அசிங்கமா பேச வேண்டியது. இவ்வளவுதான் இவங்களுக்கு தெரியும். ஸோ அதைத்தான் தொடர்ந்து அங்கேயும் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ அங்கே வந்த காவல்துறை பார்த்துட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்துருக்குறாங்க. இந்த குரூப் கையில் மூட்டை கோழி முட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க. எதுக்கு பேசும்போது தூக்கி மூஞ்சில் அடிக்கலான்ட்டு. அதே போலவே அந்த எதிர்த்தரப்புல எல்லாரும் புத்தகம் வச்சிருக்கிறாங்க. புத்தகத்தை புத்தகமா கோழி முட்டையா அப்படின்றத பார்த்தோன்னே காவல்துறைக்கு நல்லா தெரிஞ்சிருமா இல்லையா? ஸோ அவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டு இந்த இடைஞ்சல் பண்ண வந்த கும்பலை ஃபுல்லாக மண்டையில தட்டி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அதன் பிறகு இவங்க அந்த விழாவை நடத்தி இருக்கிறாங்க. சரியா? அந்த விழாவை நடத்தியவரே நான் அவர்கிட்ட Whatsapp ல பேசினேன். அவர் தெளிவாக எல்லா விவரமும் சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் என்ன பொருளையை கிளப்பிட்டு இருக்காங்கன்னா, அந்த விழாவையே நடத்த விடாம நாங்கள் தடுத்துட்டோம் தெரியுமா, லண்டன்ல கூட பெரியாருக்கு விழா நடத்துருவியா, நீ நடத்த முடியுமா, உன்னை என்ன பண்றான் பாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இங்க சீமான் என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு, பெரியார் ஒரு நாளும் பிரபாகரனை பத்தி பேசினது இல்லை, எழுத்துப்பூர்வமாகவே இருக்குடா வேணாம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பெரியார் குறித்து விடுதலை புலிகள் எழுத்துப்பூர்வமாக கொடுத்த கடிதங்களே இருக்கு. பெரியார் தான் எங்கள் கொள்கை தலைவர் அப்படின்னு பிரபாகரனே சொல்லியிருக்கிறாரு. நீ வந்து பிரபாகரனே சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சீமான் பேசிட்டு இருப்பான். அவன் பேசுவான், ஏன்னா அவன் சீமான் பேசுவான், நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம அதுக்கு அதுக்காக நம்மளும் அதே மாதிரி பேச முடியாது இல்லை. ஸோ இப்படி மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்புணர்ச்சியை, அதாவது சீமானின் நோக்கம் என்னவென்றால் ஈழத்தமிழர்களையும் இந்திய தமிழர்களையும் இரண்டாக பிரிப்பது. இப்போ ஒன்னாவே எல்லாரும் தமிழர்கள் அப்படின்ற அடையாளத்தோடு பழகுறாங்க, பேசுறாங்க, இருக்கிறாங்க. இதை இரண்டாக பிரிக்கணும் அப்படிங்கிறது தான் சீமானின் நோக்கம். அந்த நோக்கத்தின் காரணமாகத்தான் பிரபாகரனையும் பெரியாரையும் எதிர் எதிர் நிலையில் நிறுத்துவது. பிரபாகரன் ஏன் பெரியாரை தன் தலைவராக ஏற்றுக்கொண்டார்? ஏன்னா பெரியார் பேசியது மானுட தத்துவம், ஒட்டுமொத்த மக்களின் சமூக விடுதலை குறித்து பேசுறார். பெண்கள் பெண் அடிமைத்தனத்தை ஒழிக்கணும், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, படிக்கணும், அவங்க சாதியால ஏற்றத்தாழ்வு கூடாது, அந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் மக்கள் முன்னேற்றத்துக்கு தடையான ஒரு விஷயம் அப்படிங்கிறது எல்லா மக்களுக்குமான ஒரு விஷயத்த பேசுறாரு. குறிப்பாக அதை தமிழர்களுக்கு பேசுறாரு. அவர் தமிழர்களுக்காக சொன்ன விஷயம் ஒரு ஆப்பிரிக்காக்காரருக்கு பொருந்துமானா தாராளமா பொருந்தும், ஒரு ஜப்பான்காரனுக்கு பொருந்துமானா தாராளமா பொருந்தும், உலகம் முழுமைக்குமே பொருந்தக்கூடியது பெரியாரின் தத்துவங்கள். ஆனா சீமான் சொல்றது என்ன, பிரபாகரனா பெரியாரா? பெரியாரே பிரபாகரனே சொல்லிட்டாரு, பெரியார் தான் எனக்கு எங்களுக்கு வழிகாட்டி அப்படின்னு. பிரபாகரனையும் பெரியாரையும் ஒரே தட்டுல நிப்பாட்ட முடியாது. பெரியார் பேசியது மானுட விடுதலை, பிரபாகரன் பேசியது ஈழ விடுதலை. ரெண்டும் வேறு வேறு. இன ரீதியாக அழுத்தப்பட்டவர்கள், அழிக்கப்பட்டவர்கள் ஈழத்தமிழர்கள். அவர்களின் விடுதலைக்காக பேசியது பிரபாகரன். ஒட்டுமொத்தமாக சமூக ரீதியில் மதம் சார்ந்து அடக்கி வைக்கப்பட்டவர்கள் இங்க உள்ள தமிழர்கள். அவர்களுக்கான சமூக விடுதலைக்காக பேசியவர் பெரியார். இது ரெண்டும் எப்படி ஒரே தட்டுக்கு வரும்? இல்ல ஒரே கோணத்துக்கு வர முடியும்? வர முடியாது இல்ல. ஆனா அதுதான் உண்மை, அப்படித்தான் பேசணும்னு சீமான் தொடர்ந்து ஒரு பொய்யை பரப்புவது மட்டும் இல்ல, மக்களை திசை திருப்ப முயற்சி செய்கிறார். ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கூத்தாடி என்ன வேலையை பண்ணிட்டு இருக்குன்னா ஈழத்தமிழர்களையும் இந்திய தமிழர்களையும் வேறு வேறுன்னு பிரிக்க முயற்சி செய்யறான். நீ வந்து பிரபாகரனை மட்டும்தான் ஏத்துக்கணும். இப்போ சீமான் பேசுறானே, ஏன் பெரியார் தான் எல்லாமே செஞ்சாரா, வஉசி செய்யலையா, அவர் செய்யலையா, இவர் செய்யலையா அப்படின்னு கே பேசுறானே. பேசிவிட்டு என்ன சொல்றான்? நீ பிரபாகரனை மட்டும்தான் ஏத்துக்கணும், பெரியாரை ஏத்துக்கூடாதுன்னு சொல்றியா, அப்ப நீ என்ன லூசா? அப்ப நீ என்ன லூசாடா அப்படித்தானே கேட்க வேண்டியது. இங்க பேசும்போது என்ன சொல்ற? ஏன் பெரியாரை மட்டுமே சொல்றீங்க, பாரதியார் இல்லையா, உவேசா இல்லையா, அவர் இல்லையா, இவர் இல்லையான்னு ஒரு பெரிய லிஸ்ட் கொடுக்குறிய. இங்க பிரபாகரனை பத்தி பேச வரும்போது என்ன சொல்ற? பிரபாகரனை பத்தி தான் பேசணும், பெரியாரை பத்தி பேசாத அப்படின்னா நீ ஒரு முட்டாள் மட்டும் இல்லை, நீ காரியக்கு இருக்க. உன் வேலை என்ன நடக்க, என்ன செய்யற? ஈழத்தமிழர்களையும் இந்திய தமிழர்களையும் இரண்டாக பிரித்தால் அதில் குளிர்காயலான்னு பாக்குற. அதன் மூலமாக உனக்கு திரள் நிதி வாங்குறதுக்கு உண்டான வேலையை நீ பாக்குற, வேற ஒண்ணும் நீ பண்ணல. ஸோ இன்னும் இந்த நாம் தமிழர் தம்பிகள் சீமானின் வெத்து பேச்சுக்களை கேட்டுக்கொண்டு நேரத்தை வீணடித்து கொண்டு, தங்கள் பணத்தை வீணடித்து கொண்டு, தங்கள் பொன்னான இளமை காலத்தை வீணடித்து கொண்டு தெரியாமல் இருந்தால் அவர்களுக்கு நல்லது. புரியுதுங்களா? சீமான் வந்து ஒரு குடிகாரன். அவன் குடி போதையில், நான் சொல்லலைங்க, அவங்க கட்சிக்காரங்க தான் சொல்றாங்க. அவரு ஒரு குவாட்டரை போடாம மேடையில ஏறவே மாட்டாருங்க, மேடையில பேசுனாலே ஒரு குவாட்டரை அடிச்சு தான் ஏறுவாரு அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்களே சொல்றாங்க. இறங்கினோடனே கேட்பாரு, அடுத்த சரக்குலாம் ரெடியா இருக்காப்பா அப்படின்னு கேட்பாரு. குடியை பத்தி டாஸ்மாக், காமராஜர் எங்களை படிக்க வைத்தார், கலைஞர் எங்களை குடிக்க வைத்தார் அப்படின்னு பேசிட்டு கீழே இறங்கி போய் முதல்ல சரக்கு போடுறதுதான் வேலை அப்படின்னு நம்ம சொல்லலை, அவங்க கட்சிக்காரங்க தான் சொல்றாங்க. கட்சியில இருக்கக்கூடிய பெண்களை மதிப்பதில்லை, யாரையும் மதிக்கிறது இல்லை, அசிங்க அசிங்கமா பேசுறது பொது வழியில. ஏன்னா இவ்வளவு நாள் வந்து கொள்கை ரீதியாகவும் கருத்துக்கள் ரீதியாகவும் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க அரசியல்னு. சீமான் வந்ததுக்கு பிறகுதான் இந்த சாக்கடை அரசியலே வந்திருக்கு. அசிங்க அசிங்கமா பேசுறது, இல்லாத பொய் பொய்யா பேசுறது, ஒரு தலைவர் எந்த விஷயத்த சொல்லவே இல்லையோ அதை சொன்னதாக பேசுறது, அவரை பத்தி, அவர் குடும்பத்தை பத்தி, அவர் வீட்டு பெண்களை பத்திலாம் அசிங்கமா பேசுறது. பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றது, என் குடும்பத்தை பத்தி அசிங்க அசிங்கமா பேசுறாங்கன்னு. நீ தாண்டா அந்த கலாச்சாரத்தை ஆரம்பிச்ச. இப்ப கூட நாங்கெல்லாம் அதெல்லாம் பேசுறது கிடையாது. ஆனா நீ தான் அந்த கலாச்சாரத்தை ஆரம்பிச்ச. உருவ கேலி பேசுறதுன்னு அசிங்க அசிங்கமா இந்த அருவருப்பான அரசியல் அப்படின்ற ஒரு அரசியலை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது சீமான் என்ற ஒரு சாக்கடை தான். சரியா? ஸோ தம்பிகள் புரிஞ்சுக்கிங்க, உங்கள் நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்காதீர்கள். உங்களுக்கு பெரியார் கொள்கைகள் பிடிக்குது பிடிக்கலன்றதை பத்தி பெரியாரே கவலைப்பட்டது கிடையாதுங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் ஒவ்வொரு இயக்கத்திலையும் அந்த தலைவர்கள் வரும்போது என்ன சொல்லுவாங்க, நான் நல்லா யோசிச்சு பார்த்து சொல்றேன், இதுதான் கரெக்டு, இதை நீ ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்துல என்ன நீ ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு சொன்ன ஒரே தலைவர் பெரியார் தான். நான் இதெல்லாம் இப்படி யோசிச்சு வச்சிருக்கிறேன், நான் இதெல்லாம் இப்படி யோசிச்சு வச்சிருக்கிறேன், நீ யோசிச்சு பார், உனக்கு இது சரிதான்னு படுதான்னு யோசிச்சுப்பார். உனக்கு சரிதான்னு பட்டுச்சுன்னா எடுத்துக்கோ, உனக்கு சரின்னு படலையா தூக்கி போட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொன்ன ஒரே தலைவர் உலகத்துல பெரியார் மட்டும்தான். சரியா? இந்த சாக்கடை சீமான்லாம் வந்து சீமா பெரியாரை பத்தி பேச வேண்டிய நிலைமைக்கு தமிழ்நாட்டு அரசியல் தரம் தாழ்ந்துருச்சு அப்படிங்கிறத நினைக்கும் போதுதான் ரொம்ப வேதனையா இருக்கு, வருத்தமாகவும் இருக்கிறது. இதை குறித்து உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.